பாத்தீங்கன்னா ரெண்டு துணி தான் மேக்ஸிமம் ஓடுது, ஒன்னு காட்டன் ஒன்னு ரேயான். ஸோ அதோட செமி பார்ட் பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ்ல கொடுக்குறோம். அதுல பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்கு. நம்ம இந்த ஐட்டம் ஓபன் பண்றேன். இந்த ஐட்டம் பாருங்க, இது நூறு ரூபா தான், Hundred rupees only.
இது அம்ப்ரல்லா. அம்ப்ரல்லாவே நூறுரூவா தான். Super.
நாலு டிசைன்ஸ் வரும், நாலு பேட்டர்ன்ஸ் வரும், நாலு வேற வேற டாப்ஸ் வரும், நூறு ரூபா தான்.
ஸோ ஒரு செட்டை எடுத்துக்கணும், நாலு பீஸ்.
ஆமா, இது பாருங்க வெஸ்டர்ன் ஸ்டைல்ல எலாஸ்டிக் மாடலோட, இது நூறு ரூபா தான்.
சூப்பர். இது ஓகே, செமையாக இருக்கு.
இது பாருங்க, இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது எல்லாமே ஹெவி ரேஞ்சோட டாப்ஸ். இந்த வாட்டி ஆஃபர் போட்டிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் உள்ள அவைலபிள் இருக்கு. ஃபுல் லென்த் நூறு ரூபா தான். பிடிச்சிருக்கு, எது பிடிச்சிருக்கு அது கண்டிப்பா நம்மகிட்ட வாங்கலாம். ஏதோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்ல, மினிமம் ஃபைவ் தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணணும், த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. எவ்வளவு பிடிச்சிருக்கு அவ்வளோ வாங்கலாம். பட் செட் டு செட் வாங்கலாம். இது டேப் கட்டியிருக்கேன்னா ம் இந்த டேப் கட்டியிருக்கேன்னா அது ஒரு செட்டு, அது நீங்க வாங்கியே ஆகணும்.
இந்த மாதிரி கட்டி வச்ச செட்டு தான் வாங்கணும்.
ஸோ ரேட் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா. நானூறுரூவால one two three four four tops வரும் உங்களுக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ்மே அவைலபிள் இருக்கு. இதுக்கப்புறம் கோல்ட் ஃபாயில்ல உங்களுக்கு three X L, four X L, five X L, six X L வரைக்குமே சைஸஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ அதுலவே பேட்டர்ன்ஸ் இருக்கு நம்மகிட்ட. ஸோ இது சைடு ஓப்பன்ல கம்மி தான், ஒன் ஃபார்ட்டி டூ ருபீஸ் தான் த்ரீ ஃபோர் ஃபைவ் எக்ஸ்எல்க்கு. உங்களுக்கு நல்லா தாராளமாக லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் பேட்டர்ன்ஸ் கிடைக்கும் இதுல. அது தவிர ஷார்ட் டாப்ஸே அவைலபிள் இருக்கு, ஜெகின்ஸே அவைலபிள் இருக்கு, வெஸ்டர்ன் டாப்ஸே அவைலபிள் இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸா டெய்லி நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். கோட் மாடல்ல வேணா கோட் மாடல்லவே அவைலபிள் இருக்கு. இதுல இந்த மாதிரி Sarees பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒன் ஃபார்ட்டி செவன் ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே செட்டா இருக்கு. ஒரு டிசைன் செலக்ட் பண்றீங்கன்னா அந்த நாலு கலர்ஸ் வரும். அப்புறம் நம்மகிட்ட கிரேப்பே இருக்கு. ஸோ சாரீஸ்ல ஆக்சுவலி எல்லா வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு.
நம்ம கடை எங்கே இருக்கு ஜி?
ஜி நம்ம கடைக்கு வரணும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு Madurai யில வந்து மஞ்சனக்கார ஸ்ட்ரீட்ல தான் நம்ம கடை இருக்கு. எப்படிங்கிறது பாத்தீங்கன்னா திருக்குமாசி வீதி தான் நேரா உங்களுக்கு. இந்த பக்கம் பெரியார்ல வந்தாலும் அதே திருக்குமாசி வீதி தான் வரணும். இந்த பக்கம் மாட்டுத்தாவணியில வந்தாலும் நீங்க அங்க கீழே வாசல்ல இறங்கிட்டு நேரா திருக்குமாசி வீதியில தான் நீங்க நடந்து வந்தாலும் சரி, ஆட்டோ எடுக்கணும் ஆட்டோ எடுத்துக்கலாம். பக்கத்து தான் உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடப்பு தான். நீங்க அங்க ஹரிஸ் பேக்கரிக்கு நேரா தெரு இருக்கு. அந்த நேர தெருவுல வந்து உங்களுக்கு திருக்குமாசி வீதியில வந்துட்டே இருந்தீங்கன்னா ஏகே அகமதுக்கு அடுத்து வந்து பதஞ்சலி சில்க்கு, பதஞ்சலிக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ரைமண்ட்ஸ்க்கு ஏத்தாப்புல பெரிய தெரு இருக்கு, மஞ்சனக்கார ஸ்ட்ரீட். மஞ்சனக்கார ஸ்ட்ரீட்ல வந்து செகண்ட் ஸ்ட்ரீட், ரெண்டாவது சந்தில தான் நம்ம கடை M M Collection இருக்கு. சப்போஸே உங்களுக்கு யாராச்சும் புரியலன்னா நீங்க அங்க பக்கத்துல யாராச்சும் இருந்தாங்களா அவங்கள்ட்ட கூட கேட்டு கூட வந்துடலாம். இல்லைன்னா நம்ம கால்ல இருக்கு, கால்ல வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சொல்லிடுவாங்க. வணக்கம், நன்றி.
வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம எம்எம் கலெக்ஷன்ல இருக்கோம், அதோட டாப் செக்ஷன்ல இருக்கோம். ஸோ நம்ம மொத்த வீடியோல இன்னைக்கு ஃபுல் டாப்ஸ் வெரைட்டி காமிக்க போறோம். ஸ்டார்டிங் ரேஞ்ச்ல இருந்து நம்மளோட மேக்ஸிமம் ரேஞ்சுவே என்ன இருக்கு, அதுல ஆஃபர் என்ன புதுசா போட்டிருக்கோம், கிறிஸ்மஸ்க்கு, நியூ இயர்க்கு, பொங்கலுக்கு சேர்த்து ஒரு புது ஆஃபர்வே போட்டிருக்கோம், அதுவும் காமிப்போம். மிச்சம் வேற வேற என்னென்ன வெரைட்டி இருக்கு, புது என்ன துணி ஓடுது, அந்த துணியில என்ன மாடல்ஸ் வந்திருக்கு நம்மகிட்ட எல்லாமே காமிப்போம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். First rate first starting rate நம்மகிட்ட பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து செமி காட்டன். செமி காட்டன்னா பியூர் காட்டன் இருக்காது, பட் காட்டன் ஃபீல் கிடைக்கும், காட்டனோட லுக் இருக்கும். சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸல் மட்டும் இருக்கும். இதுல உங்களுக்கு செட் டு செட் வரும்.
ஸோ ஏதோ இது லாட்டோட ஐட்டம் இல்லை, செகண்ட் ஐட்டம் இல்லை, fresh stock set to set இருக்கு, கலர் மேட்சிங் இருக்கு ஃபுல்லா. அது உங்களுக்கு சைஸ்வே அக்யூரேட்டா இருக்கும். இது ஒரு செமி காட்டன், இன்னொன்னு இருக்கு செமி ரேயான். ஸோ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ரெண்டு துணி தான் மேக்ஸிமம் ஓடுது, ஒன்னு காட்டன் ஒன்னு ரேயான். ஸோ அதோட செமி பார்ட் பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ்ல கொடுக்குறோம். அதுல பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்கு நம்மகிட்ட, வேற வேற பிரிண்ட்ஸ் இருக்கு.
இந்த ரேயானும் சிக்ஸ்டி த்ரீயா?
இது ஒரு இதுவும் சிக்ஸ்டி த்ரீ தான். நாலு கலர்ஸ் வரும், வேற பேட்டர்ன்ஸ்வே இருக்கு, நிறைய டிசைன்ஸ்வே இருக்கு, ரேட் ஃபிக்ஸ்டா இருக்கு. இதுல ஏதோ டிஃபரன்ஸ் இல்ல. நீங்க ஒரு செட் வாங்கினா சரி, மொத்தம் ரேட் வாங்குனீங்கன்னா சரி, ரேட் சிக்ஸ்டி த்ரீ தான். ஸோ செகண்ட் ரேட் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கு சிக்ஸ்டி நைன் ருபீஸ். சிக்ஸ்டி நைன்ல உங்களுக்கு பிளெயின் டாப்ஸ் வரும், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்ல. சைஸை பாருங்க, அகலமா இருக்கு, கரெக்டா இருக்கு, டபுள் எக்ஸ்எல் மாதிரி. ரேட் பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான். இதுல அஞ்சு கலர்ஸோட மேட்சிங் வரும். ஸோ இதுலவே ரெண்டு காம்போ பேக் வரும், அதுல கலர் டிஃபர் ஆயிட்டே இருக்கும். பட் பிளெயினா இருக்கும். ஸோ யாருக்கு ப்ரொஃபஷனல் வேருக்கு இல்லைன்னா காலேஜஸ்க்கு பிளெயின் டாப் போடுறது மாதிரி ஐடியா இருக்கு, இல்லைன்னா யூனிஃபார்மா ஒரே மாதிரி வேணும்னா அதுவும் அவைலபிள் இருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செவன்டி ஃபோர் ருபீஸ்ல பாப்கார்ன் வருது. இந்த ஐட்டமோட பேர் பாப்கார்ன் டாப், அதுவும் டிஜிட்டல் பிரிண்ட்ல. ஸோ நீங்க எவ்வளவு வாட்டியே வாஷ் பண்ணா இந்த பிரிண்ட் போவே போகாது, வாய்ப்பே இல்லை. இந்த பிரிண்ட் போறது ப்ளீட் ஆகுறதுக்கு ஏதோ கலர் போறதுவே வாய்ப்பு இல்லை. ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா செவன்டி ஃபோர் ஒன்லி. நிறைய டிசைன்ஸ் இருக்கு. செவன்டி ஃபோரோட பாப்கார்ன் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் சைஸ்ல மட்டும் தான் வரும், டபுள் எக்ஸ்எல் வராது.
சரி சரி.
அடுத்த ரேட் பாத்தீங்கன்னா எயிட்டி நைன்ல இருக்கு. எயிட்டி நைன்ல தாப்லா பிரிண்ட் வரும். தாப்லா என்னன்னா இந்த டிசைன் இருக்குல்ல நெக்ல, அதோட பேர் தான் தாப்லா. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஃபுல் சீக்வன்ஸோட ஒர்க் இருக்கு, எம்ப்ராய்டரியோட ஒர்க்குமே வரும். அதுல டிஃபர் ஆயிட்டே இருக்கும் மாடல் மேல. ஸோ இதுலவே நாலு கலர் மேட்சிங் வரும். சைசஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா eighty nine rupees only, rayon print.
எல்லாமே open cut. Open
Ah open cut. அடுத்து பாத்தீங்கன்னா Eighty four ருபீஸ்ல sugar cane வரும்.
eighty four.
துணியோட பேர் சுகர் கேன். சைடு ஓப்பன்ல பிரிண்ட்ல அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட இப்போ. ஸோ இதோடவே ரெண்டு சைசஸ் அவைலபிள் இருக்கு, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இதுல நிறைய டிசைன்ஸ் வரும், காம்போ பேக் வரும். ஸோ நீங்க ஆறு பீஸ் வாங்கினா ஆறு வேற வேற டிசைன் வரும், வேற கலர்ஸ், வேற டிசைன், வேற பேட்டர்ன். இதுக்கு முன்னாடி நாங்க நாலு நாள் செட்டு கொடுத்துட்டே இருந்தோம். பட் நிறைய கஸ்டமர்ஸ் சொன்னாங்க, இல்ல ஜி நமக்கு ஒரே டிசைன்ல வேணாம், நிறைய மிக்ஸ் பண்ணியே கொடுங்க. அது மிக்ஸ் பண்றதுக்காண்டி இன்னும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாயிருக்கு. ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபோர். இது பாத்தீங்கன்னா bubble sugar gum, sugar cane துணி. ஸோ சுகர் கேன்வே இருக்கு, அதுல கொஞ்சம் பபுளோட ஃபீலிங்வே இருக்கு சேர்த்து சேர்த்து. ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா நைன்டி ருபீஸ் ஒன்லி. இதுவே நிறைய பிரிண்ட்ஸ் வரும். இது வந்து செட் டு செட் வரும். ஸோ உங்களுக்கு ஒரே பிரிண்ட்ல நாலு வேற வேற கலர்ஸ் அவைலபிள் இருக்கும். Rate ninety rupees only.
அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா நூத்தி அஞ்சு ரூபா. நூத்தி அஞ்சு ரூபால பார்த்தீங்கன்னா பபுள் கம் துணி வரும். ஸோ இதோட ஃபுல் ஃபீலிங்கே ஒரு ரொம்ப க்ரஷ் மாடல்ல இருக்கும், ஹெவி க்ரஷஸ் இருக்கும். அதுக்காண்டி தான் இதோட பேர் பபுள் கம். இதுல பாத்தீங்கன்னா நாலு கலர்ஸ் மேட்சிங் வரும். ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு ரூபா தான். இதுல வேற வேற டிசைன்ஸே வரும், வேற வேற பேட்டர்ன்ஸே வரும். பட் லைன்ஸ், சிங்கிள் லைன்ஸ், யாருக்கு லைன்ஸோட டிசைன் பிடிக்கும் அவங்களுக்கு இந்த டாப் சூப்பரா இருக்கும்.
ரைட்.
ஸ்ட்ரைப்ஸ்ல அவங்களுக்கு இது நல்லா இருக்கும்.
சரிங்க பாஸ், இப்போ ஹண்ட்ரட் வரைக்கும் சொன்னீங்க, ஹண்ட்ரட் ஆர் ஃபைவ். இப்போ எவ்வளோ மினிமம் வந்து எவ்வளோ வாங்கணும்? ஒரு பீஸ் வாங்கலாமா?
ஆஹ் ஒரு கட்டு வாங்கலாம். ஸோ இது ஒரு கட்டு இருக்கு, இதுல நாலு பீஸ் இருக்கு. நீங்க ஒரு கட்டுவே வாங்கலாம், அதுவும் ஆர்டர் பண்ணலாம். ஸோ நம்மகிட்ட ஏதோ கம்பல்ஷன் இல்லை, மினிமம் ஒரு கட்டு, மினிமம் அமௌண்ட் மாதிரி ஒன்றும் இல்லை.
மினிமம் வந்து மினிமம் வந்து ஒரு கட்டு.
இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு புதுசா ஒரு ஆஃபர் ஐட்டம் காமிக்க போறேன். இது இந்த வாட்டி நம்ம போட்டிருக்கோம் நூறு ரூபா. அது ஹண்ட்ரட் ருபீஸ்ல நீங்க ஐட்டம் எடுக்கலாம். ஸோ
இது கட்டு கட்டு கிடையாது, இது கட்டு தானே?
இது கட்டு கட்டு எல்லாமே கட்டி வச்சிருக்கோம். ஸோ நாலு பீசஸ் இருக்கு.
ஓ, கட்டு
இந்த ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா வேற வேற டிசைன் இருக்கும், வேற வேற காம்போ இருக்கும், பிராண்டட் டாப்ஸும் இருக்கு.
வேற வேற டிசைன் இருக்கு.
இப்போ இந்த ஐட்டம் ஓபன் பண்றேன். இந்த ஐட்டம் பாருங்க, இது நூறு ரூபா தான், Hundred rupees only.
இது அம்ப்ரல்லா, அம்ப்ரல்லாவே நூறுரூவா தான். Super.
நாலு டிசைன்ஸ் வரும், நாலு பேட்டர்ன்ஸ் வரும், நாலு வேற வேற டாப்ஸ் வரும், நூறு ரூபா தான்.
ஸோ ஒரு செட்டை எடுத்துக்கணும், நாலு பீஸ்.
ஆமா, இது பாருங்க, வெஸ்டர்ன் ஸ்டைல்ல எலாஸ்டிக் மாடலோட, இது நூறு ரூபா தான்.
சூப்பர். இது ஓகே, செமையாக இருக்கு.
இது பாருங்க, இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது எல்லாமே ஹெவி ரேஞ்சோட டாப்ஸ். இந்த வாட்டி ஆஃபர் போட்டிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் உள்ள அவைலபிள் இருக்கு. ஃபுல் லென்த் நூறு ரூபா தான்.
இது சைஸ்லாம் எப்படி பாஸ்? எல்லாம்
எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எல் எல்லா சைஸஸ் அவைலபிள் இருக்கு. இது செமி கோட் மாடல். லென்த் பாருங்க, ஃபுல் லென்த் பாருங்க, ஃபுல்லா கவர் பண்றது. But rate hundred rupees only. நான் நூறுரூவாவோட கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு ஐட்டம்ஸ் காமிக்கிறேன். இது ஸ்டாக் அவைலபிலிட்டி மேல இருக்கு.
ஓகே,
இது பாருங்க, இந்த பிரிண்ட்டுவே பாருங்க, ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன்லி. சைஸஸ் எல்லாம் பக்காவா இருக்கும், ஒரு பர்சன்டேஜ் ப்ராப்ளம் இல்லை. எல்லாம் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் துணி தான். இது பாருங்க, ஃபுல் அம்ப்ரெல்லா, நல்லா கேரா, நூறுரூவா. இது நூறுரூவா. ஸோ இதோட ஒரே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் தான் இருக்கு. செட் டு செட் வாங்கணும், வேற நம்மகிட்ட ஏதோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இல்லை. ரேட்டோட பார்கெயின் இல்லை.
ஒரு செட்டு வாங்கலாம்.
ஒரு செட்டு வாங்கலாம்.
சில செட்டு
எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், எல்லாம் அவைலபிள் இருக்கு.
கடைக்கு வந்தால் அவங்களே சூஸ் பண்ணி வாங்கலாம்.
நீங்கவே சூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வீடியோ கால்லவே நீங்க சூஸ் பண்ணலாம். இது பாருங்க, georgette model, Alia cut, hundred rupees only. இது எல்லாமே நூறுரூவா தான். ஸோ இப்போ வரைக்கும் காமிக்கிறது எல்லா மாடல் அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. அது எந்த செட்ல இருக்கு உங்க பிடிச்ச அந்த செட் நீங்க செலக்ட் பண்ணலாம், வாங்கலாம். அது தவிர கோல்ட் ஃபாயில்வே அவைலபிள் இருக்கு. கோல்ட் ஃபாயில் பாத்தீங்கன்னா இது செட் டு செட்டோட ஐட்டம். இது நூறுரூவா தான். இது பாத்தீங்கன்னா நார்மலா இதோட ரேட்டுவே ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி இருக்கும். நம்மகிட்ட பாத்தீங்கன்னா நூறுரூவா தான், ஒன்லி ஹண்ட்ரட் ருபீஸ். அப்படியே matching to matching set to set இருக்கு.
எவ்வளோ பிடிச்சிருக்கு, எது பிடிச்சிருக்கு, அது கண்டிப்பா நம்மகிட்ட வாங்கலாம். ஏதோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லை, மினிமம் ஃபைவ் தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணணும், த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. எவ்வளோ பிடிச்சிருக்கு அவ்வளோ வாங்கலாம். பட் செட் டு செட் வாங்கலாம். இது டேப் கட்டியிருக்கேன்னா ம் இந்த டேப் கட்டியிருக்கேன்னா அது ஒரு செட்டு, அது நீங்க வாங்கியே ஆகணும்.
நீங்கள் கட்டியிருக்க செட் தான் வாங்கணும்.
ஸோ ரேட் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா. நானூறுரூவால one two three four four tops வரும் உங்களுக்கு. ரேட் பார்க்க போகிறது ஒன் டென், நூற்றி பத்து ரூபால பார்த்தீங்கன்னா பிந்து பபிள்ஸ். இது ஒரு புது துணி. இந்த வாட்டி தீபாவளிக்கு அப்புறம் இந்த துணி தான் ஹிட் ஆக போகுது. நம்ம ரம்ஜான் வரைக்கும் இந்த துணி தான் நல்லா ஓட போகுது. ஸோ நம்ம என்ன வீடியோல இது மட்டும் காமிக்க மாட்டோம், கி ரேட் என்ன இருக்கு, இது என்ன இருக்கு, உங்களுக்கு ஃபியூச்சராகவே காமிப்போம். ஓகே, வர்ற டைம்ல என்ன துணி இருக்கு, எது ட்ரெண்ட் ஆகும், அது ரிலேட்டட் நீங்க நல்லா பர்ச்சேஸ்வே பண்ணலாம். உங்க வெரைட்டிஸ்வே டெய்லி இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ பிந்து பபிள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது பிளெயினா இருக்கும். இதுல நிறைய ஒர்க்ஸும் ஆகும் உங்களுக்கு. இங்க ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கே போடுவாங்க, ஆலியா கட்டுவே பண்ணுவாங்க, இதுல சீக்வன்ஸ் ஒர்க்கே வரும், இல்லைன்னா ஸ்டோன் ஒர்க்கே வரும். எல்லா பாசிபிள் இருக்கு இந்த துணியில. ஸ்டார்டிங் ரேட்ல நம்ம பிளெயினா தான் காமிப்போம். ஸோ அதுதான் இனிஷியல் ரேட் இருக்கு. அது நூத்தி பத்து ரூபா. இதுல கலர் மேட்சிங் பாத்தீங்கன்னா pink, grey, dark blue, violet, brown colour, இதெல்லாமே இதோட மேட்சிங். அதுவும் அம்ப்ரெல்லால சைஸஸ்வே அவைலபிள் இருக்கு. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ்வே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு நல்லா அம்ப்ரெல்லாவே இருக்கு. இதுல இப்போ வரைக்கும் இது பிளெயின்ல இருக்கு. பிந்து பபிள்ஸ்னா என்ன கரெக்டா பாத்தீங்கன்னா இதுல பாருங்க, ஃபுல் பபிளோட ஃபீலிங் இருக்கு இதுல, டாட் டாட்டா டாட் டாட்டா. அதுவும் இன்னொன்னா இது எக்ஸ்பேண்ட்வே ஆகும். ஸோ இது லைக்ரா துணி இல்ல,
கொஞ்சம் லைக்ரா டைப், ஆனால்
டைப் பட் அந்த துணி இல்ல. இது பார்த்தீங்களே umbrella. So first side open காமிச்சேன், இது அம்ப்ரெல்லா.
இப்போ அம்பர்லா.
இதுவே நூத்தி பத்து ரூபா தான். இதுலவே எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே அவைலபிள் இருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து வெஸ்டர்ன் மாடல். ஸோ உங்களுக்கு கீழே பாட்டம்ல பம்பம் வரும், இந்த மாதிரி டாட் டாட்ஸ். இதான் இதோட பேர் தான் பம்பம்.
ஆமாம்.
அப்புறம் உங்களுக்கு நெக்லவே ஒர்க் வரும் இதுல. ஸோ உங்களுக்கு அப்படியே வெஸ்டர்ன் டாப்ஸ் மாதிரியே ஸ்டைலில் இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் ஒன்லி இந்த ஐட்டமோட. இதுலவே நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய பிரிண்ட் இருக்கு. நம்ம பாப்கார்ன் துணியில தான் இந்த பிரிண்ட் போட்டிருக்கோம் ஃபுல்லாமே. ஸோ கைக்குவே பம்பம் வரும் இதுல.
கைக்கு பம்பம். கைக்கு Okay, super. இந்த சைடு ஓப்பன்.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா heavy rayon, seventeen K G rayon. இதான் மேக்ஸிமம் நல்லா ரேயான் குவாலிட்டி. இதுல நம்ம தாப்லா நெக்ல ஒர்க் போட்டுட்டு பிளெயின் டாப் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் தான். இதுலவே எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ்மே அவைலபிள் இருக்கு. அது தவிர த்ரீ ஃபோர் ஃபைவ் எக்ஸ்எல் லவே டாப்ஸ் இருக்கு. இதோட துணி பேர்னா கொரியன் ஃபேப்ரிக். ஸோ கொரியன் ஃபேப்ரிக்னா இது எல்லாமே டிசைன்ஸ் இருக்கு, அது அதுல எம்போஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ தனியாக ஏதோ அதுல பேட்டர்ன் போடல, நூல் எதுவுமே தனியாக இல்லை, அது ஃபுல்லாக எம்போஸாக இருக்கு. ஸோ அந்த ஷைன் இருக்கு உங்களுக்கு பெர்மனெண்ட்ல இது தெரியும். அது அதோட சைஸ் பாருங்க. ஸோ இதோட நல்லா சைஸ்வே இருக்கு, நல்லா குவாலிட்டிவே இருக்கு, ஸ்டிச் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். இதுலவே நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்கு, கலர்ஸே அவைலபிள் இருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான்.
X L to four.
So உங்களுக்கு ஃபோர் ஃபைவ் எக்ஸ்எல் யார் சைஸஸ் வச்சிருக்காங்க அவங்களே தாராளமாக இந்த டாப்ஸ் யூஸ் பண்ணலாம்.
அது தவிர இது இன்னொன்று ட்ரெண்டிங்கான துணி. துணி பேர் டைடை.
Side
டைடை. ஸோ டைடை துணினா இதோட டையிங்காண்டி அந்த பேரு.
ரைட்
ரெண்டாவது இது ரேயோனோட சாஃப்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் ரேயோனோட கூடவே இருக்கும். எவ்வளோவே க்ரஷ் பண்ணீங்கன்னா ஒன்றும் இஷ்யூ இருக்காது இந்த டாப்ல. உங்களுக்கு அந்த மாதிரியே இருக்கும் லுக் ஃபுல்லாக. எவ்வளோவே வாஷ் பண்ணீங்கன்னா இது ப்ளீட் ஆகாது. ஸோ ஆல்ரெடி இதோட வாஷிங் கம்ப்ளீட் ஆயிருக்கு, உங்களுக்கு ப்ளீடவே ஆகாது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்க, red colour, dark blue, mustard, ocean green, yellow, purple, இந்த மாதிரி நல்லா டிசைன் டிசைன் பேட் பேட்டர்னாக இருக்குது இதில். ஸோ அதுவும் ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான். ஸோ உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸில் நல்லா வெரைட்டி கிடைக்கும். நீங்கள் தாராளமாக இது டூ ஹண்ட்ரட் ஒன் எயிட்டி அந்த ரேஞ்சுக்குவே சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா குவாலிட்டிவே இருக்கும், சைஸஸ்வே அவைலபிள் இருக்குது. X L, double X L, three X L, four X L எல்லாமே அவைலபிள் இருக்குது இதில். இது பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபாயில். கோல்டு ஃபாயில்லவே அம்ப்ரெலா கட். ஸோ இது வந்து rate one thirty one. Gold foil என்னன்னா கொஞ்சம் ப்ரீமியமான டாப்ஸ் மாதிரியே தெரியும். அதில் ஃபாயில் ஒர்க்குமே இருக்கு. வாஷ் பண்ணாவே ஒன்றும் இஷ்யூ இருக்காது, கலர் ப்ளீட் ஆகாது. ஃபாயில் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியானாவே இந்த டாப்போட லுக் போகாது. அந்த மாதிரியே ஃபர்ஸ்ட் டே மாதிரியே பிரைட்டாக இருக்கும். இதுல நல்ல நிறைய பேட்டர்ன்ஸ் அவைலபிள் இருக்கு. பெரிய பூ, சின்ன பூ, mix.
combo pack
இது வந்து காம்போ. ஸோ உங்களுக்கு ஆறு டிசைன்ஸ் கிடைக்கும் ஒரே செட்ல, ஒரே சைஸ்ல.
X L double X L
XL, double XL ரெண்டு சைஸஸ்மே அவைலபிள் இருக்கு.
forty two
இதுக்கப்புறம் கோல்ட் ஃபாயில்ல உங்களுக்கு three X L, four X L, five X L, six X L வரைக்குமே சைஸஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ அதுலவே பேட்டர்ன்ஸ் இருக்கு நம்மகிட்ட. ஸோ இது சைடு ஓப்பன்ல மோஸ்ட்லி பெரிய சைஸ் சைடு ஓப்பன்ல தான் நிறைய கிடைக்கும் கம்மி ரேஞ்சில். ஏன்னா நீங்கள் பட்டியாலாவோட ரொம்ப கன்வீனியண்ட்டாக இது போடலாம். லெகின்ஸ் தேடுறது அவ்வளோ இஷ்யூவே இருக்காது. அதுவும் டிசைன்ஸ் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. சைஸஸ்வே அவைலபிள் இருக்குது. இதில் ரேட் பார்த்தீங்கன்னா கம்மி தான், ஒன் ஃபார்ட்டி டூ ருபீஸ் தான் த்ரீ ஃபோர் ஃபைவ் எக்ஸ்எல்க்கு. உங்களுக்கு நல்லா தாராளமாக லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் பேட்டர்ன்ஸ் கிடைக்கும். இதில்
fifty two வரைக்கும்.
ஃபிஃப்டி டூ வரைக்கும் இருக்குது. ஸோ இது பாருங்க, இது வந்து ஃபிஃப்டி டூ வித் பாருங்க, சைஸ் பாருங்க இது. ஸோ
சார் ஃபிஃப்டி டூ சொல்லிட்டு விட்டேன்.
ஆமாம், ஸோ ஃபிஃப்டி டூ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் யார் போடுறாங்க அவங்களுக்கு தாராளமாக இது ஃபிட் ஆகும்.
ஃபைவ் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் இப்போ ரேட் வந்து மாறாதா? ஃபைவ் எக்ஸ்எல் கூட அதே ரேட் தான், ஃபார்ட்டி தான்.
அதே ரேட் தான் ஜி, ஒன் ஃபார்ட்டி டூ தான் இதோட. ஒன் ஃபார்ட்டி டூ தான், அதில் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. அதில் டூ எக்ஸ்எல்வே கிடைக்கும், ஃபைவ் எக்ஸ்எல்வே கிடைக்கும். அதில் ரேட்டில் ஒன்றும் டிஃபர் ஆகாது. இதுவும் அம்ப்ரெல்லா டாப்ஸ் one forty two தான் இதுவும் கோல்ட் ஃபாயிலில்.
இது one forty two. Size X L double X L.
XL double XL ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. இதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்க போகிறோம் பவுடர் ஃபீல் துணி. பவுடர் ஃபீல் துணினா ஆக்சுவலி சாரியோட துணி இது பவுடர் ஃபீல். இது டைடை எப்படி ரொம்ப சாஃப்டாக இருக்கு அந்த மாதிரி இது அதோட சாஃப்டாக இருக்கு. ஸோ ம் ரொம்ப ம் ரொம்ப நல்ல ஃபீலிங்கா இருக்கும்.
இது பாந்தினி மாதிரி இருக்கு.
ஸ்கின்க்கு வேர்க்காது.
சாஃப்டாக இருக்கு.
சாஃப்ட்னஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரடோட கூட நம்ம ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கொடுத்தா இது ஒன் ஜீரோ ஃபைவ் வாங்கிட்டு போவோம். அந்த மாதிரி கட் இதோட சாஃப்ட்னஸ் இருக்கு, அவ்வளோ சாஃப்ட் ஜி.
ஓ, அவ்வளோ சாஃப்டா? ஆமாம், செம்ம சாஃப்டாக இருக்குது.
ஸோ உங்களுக்கு அது வேர்க்கிறது அந்த மாதிரிவே இதுல இஷ்யூ இருக்காது. லுக் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாம் digital print. So colour fade ஆகுறதுக்கு இதுல வாய்ப்பே இல்லை. இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா பவுடர் ஃபீல் ஆக்சுவலி சாரியோட துணி தான். இதுல ரொம்ப சாஃப்ட்னஸ் அந்த ரிக்குவயர்மெண்ட் இருந்துச்சு. ஸோ அதுக்காண்டி அது டாப்ஸ்லவே நம்ம கன்வெர்ட் பண்ணியிருக்கோம்.
பவுடருக்கு டாப்ஸுக்கு வந்துருக்கேன்.
டாப்ஸ்க்குவே வந்துருச்சு. இதுக்கு அடுத்த ரேஞ்ச் பாத்தீங்கன்னா நம்ம காமிச்ச பபிள் கம்லவே திருப்பி நம்மகிட்ட அம்ப்ரெல்லாவே இருக்கு. ஸோ அது சைடு ஓப்பன் இருந்துச்சு, இது வந்து அம்ப்ரெல்லா அவைலபிள் இருக்கு.
அதே அதே
அதே மாதிரி இல்லை. ஸோ எது சைடு ஓப்பன் இருக்கு அது நம்மகிட்ட அம்ப்ரெல்லாவே அவைலபிள் இருக்கும்.
ரெண்டுமே
ரெண்டுமே ரெடி பண்ணுவோம்.
மேக்ஸிமம் இருக்கும்.
அடுத்து பாத்தீங்கன்னா ஹெவில சுகர் கேன்ல உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட வரும். ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி எயிட் தான். நாலு கலர்ஸ் மேட்சிங் வரும். இதுல டிசைன்ஸ் நிறைய இருக்கு. அது தவிர நம்மகிட்ட நெக் ஒர்க்லவே அவைலபிள் இருக்கு. நெக் ஒர்க்ல பாத்தீங்கன்னா லேஸ் ஒர்க் வரும் ஸ்டோனோட. ஸோ இந்த டாப் பாருங்க, லேஸ் ஒர்க்வே இருக்கு, அதுல ஸ்டோன் ஒர்க்வே இருக்கு.
அருமையாக இருக்கு.
அது சுகர் கேன் துணி தான். ரேட் வந்து பாத்தீங்கன்னா சேம் தான், ஒன் செவன்டி எயிட் தான். அதுவும் ஒன் செவன்டி எயிட், இதுவும் ஒன் செவன்டி எயிட் தான்.
லேஸும் வச்சு அதுக்கு மேலே கல் வச்சுட்டாங்க.
ஸோ அடுத்து இது வந்து ஒரு இம்போர்ட் துணி. இந்த துணியோட ஆக்சுவலி இந்தியால ப்ரொடக்ஷன் ஆகும், பட் ஃபாரின்ல தான் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இந்தியால அவ்வளோ யூஸே பண்ண மாட்டாங்க. ஸோ இதோட டிமாண்டும் ரேட்டும் ரெண்டுமே ரொம்ப கூட தான் இருக்கு. நம்ம வந்து உங்களுக்கு ப்ரொஃபஷனல் டாப் ஸ்டைலில் ஒன் செவன்டி எயிட்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா ஒன் செவன்டி எயிட் தான். ஸோ நீங்கள் ப்ரொஃபஷனல் வேர்ல ஏதோ பார்ட்டி ஈவெண்ட்க்கு போடுறது மாதிரி இருக்கணும், எலகெண்ட்டாக இருக்கணும், ரொம்ப கச்சா முச்சாவே இருக்குதுன்னா அந்த மாதிரி டாப்ஸ் இது நல்லா ஷைனிங்காக இருக்கு.
ஷைனிங்காகவும் இருக்குது.
இந்த பிராண்டட் டாப்ஸ் எல்லாமே இருக்கு சொல்லுவாங்கல்ல, அதோட ரெப்ளிகா தான். அங்க பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கு கிடைக்கும், நம்மகிட்ட ஒன் செவன்டி எயிட்ல தான் இருக்கு. அதுக்கப்புறம் யாருக்கும் ஹேண்ட் ஒர்க் பிடிக்கும்னா ஹேண்ட் ஒர்க்லவே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. ஸோ இந்த பார்ட் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஹேண்ட் வீவிங் தான் பண்ணியிருக்காங்க, கையோட ஒர்க் தான் ஃபுல்லா. ரேயான்ல நல்லா ஹெவி கேஜி ரேயான்ல இது ரெடி பண்ணியிருக்கோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எயிட் தான். Two minutes. So நான் இப்போ வரைக்கும் நம்மளோட பேசிக் ரேஞ்சஸ் எல்லாம் காமிச்சிட்டேன். இது தவிர நம்மகிட்ட எல்லா ரேஞ்சஸ் அவைலபிள் இருக்கு. தௌசண்ட் ருபீஸ் வரைக்குமே டாப்ஸ் அவைலபிள் இருக்கு ஹோல்சேல் ரேட்ல. ஸோ நீங்க எந்த மாதிரி ப்ரீமியம் பிராண்டட் அந்த மாதிரியே யோசிக்கலாம், அது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளவே இருக்கு. அது தவிர ஷார்ட் டாப்ஸுமே அவைலபிள் இருக்கு, ஜெகின்ஸுமே அவைலபிள் இருக்கு, வெஸ்டர்ன் டாப்ஸுமே அவைலபிள் இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸா டெய்லி நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். கோட் மாடல்ல வேணா கோட் மாடல்லவே அவைலபிள் இருக்கு. இதுல இந்த மாதிரி plain with print mix, shining துணி.
ஒன்லி ரெட் ஃபெஸ்டிவல் சீசனுக்காண்டி ஒன்லி ரெட், ஒன்லி ஒயிட் வேணும்னா அதுவும் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி ஹெவி ரேஞ்ச் முந்நூறுரூவா நானூறுரூவா பிராண்டட் டாப்ஸ் அந்த மாதிரிவே அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. ஸோ கலெக்ஷனோட ஒன்றும் குறை இல்லை. நீங்கள் வீடியோ காலில் இல்லைன்னா நேராக வந்து தாராளமாக பார்க்கலாம் எந்த மாதிரி டிசைன்ஸ் பிடிச்சிருக்கு, எந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் பிடிச்சிருக்கு. இப்போ வரைக்கும் பேசிக் ரேஞ்ச் உங்களுக்கு என்னன்னா இனிஷியலாக எல்லாமே பேசிக் ரேஞ்சில் தான் ரொம்ப யோசிப்பாங்க. அந்த ரேஞ்சஸ் தான் ரொம்ப டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். பட் ரேஞ்சஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு. ஒன்லி ஒயிட் ஷிஃபான் ஜார்ஜெட்ல வேணும், யூனிஃபார்மாக வேணும், ஒரே மாதிரி போடுறதுக்கு நூறு பீஸ் இரநூறு பீஸ் எவ்வளோ வேணும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
இல்லை, வெஸ்டர்ன்லாம் இப்போ என்ன ரேஞ்ச்?
வெஸ்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஒன் டுவெண்ட்டி அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு three hundred four hundred five hundred வரைக்குமே கிடைக்கும். வெஸ்டர்னோட டாப்ஸ் எல்லாமே எல்லாமே அவைலபிள் இருக்கு. பட் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அது நூறுரூவா டாப்ஸ் காமிச்சு அதுலவே வெஸ்டர்ன் இருக்கு நம்மகிட்ட. ஸோ அந்த செக்ஷன்லவே உங்களுக்கு டாப்ஸ் வேணும்னா அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. டாப்ஸோட ஒன்றும் குறையில்லை. அது தவிர உங்களுக்கு லெகின்ஸுமே அவைலபிள் இருக்கு. எல்லா கலர்ஸ் ஆல்மோஸ்ட் நம்மகிட்ட ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி கலர்ஸ் இருக்கு. பட்டியாலாலவே ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் மேனேஜ் பண்றோம். நைட் ட்ரெஸ்ஸஸ் வச்சிருக்கோம், லேடிஸோட கிட்ஸோட ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. ஸ்கர்ட் வேணா ஸ்கர்ட்டுமே அவைலபிள் இருக்கு. பிளெயின்ல ஒரே மாதிரி போடுறதுக்கு உங்களுக்கு வேணும் அதுவும் அவைலபிள் இருக்கு. ஒரே கலர்ல நூறு பீஸ் இரநூறு பீஸ் எவ்வளோ ரிக்குவயர்மெண்ட் இருக்கு அதுவும் அவைலபிள் இருக்கு. கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. பிரிண்டட்ல வேணும்னா பிரிண்டட்ல அவைலபிள் இருக்கு. லேடிஸ் டிஷர்ட் இருக்கு, டெனிம் கோட் இருக்கு, ஃபீடிங் டாப்ஸ் இருக்கு. ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் எக்ஸ்எல்ல நான் ஆல்ரெடி காமிச்சிட்ட வீடியோல அதுலவே நிறைய அவைலபிலிட்டி இருக்கு நம்மகிட்ட. துப்பட்டா அவைலபிள் இருக்கு. Twenty eighteen nineteen twenty twenty one அந்த மாதிரி ரேஞ்சஸ்லவே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு துப்பட்டா எல்லாமே. அது தவிர சாரி செக்ஷன்வே இருக்கு, நைட்டிவே இருக்கு, கி கிட்ஸ் வேர்ல பாய்ஸ்க்கு இருக்கு, கேர்ள்ஸ்க்கு இருக்கு, ஜீரோ சைஸஸ் இருக்கு. ஸோ மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் ஒரு ஜவுளி கடையில் என்னென்ன ஐட்டம் இருக்கு எல்லாவோட ஹோல்சேல் பண்ணுறோம். லோக்கல் ஐட்டம்ல இருந்து உங்களுக்கு ஆல் நார்தர்ன் ஸ்டேட்ஸ் எங்கேருந்து மேனுஃபேக்சரிங் ஆகுது அந்த எல்லா ஐட்டமோட ஹோல்சேல் பண்ணுறோம். ஸோ தாராளமாக நீங்கள் ஒன்றும் யோசிக்காம நம்மகிட்ட வரலாம், ஃபுல் இன்வெஸ்ட் பண்ணலாம், நல்லா சேல்ஸ்வே எடுக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் நேராக வரீங்களா வீடியோ காலில் வரீங்களா ரெண்டுமே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும் உங்களுக்கு. டென்ஷன் பண்ணாதீங்க. ஃபோட்டோஸ் மட்டும் நிறையா ஷேர் பண்ண மாட்டோம். வீடியோ காலில் வேணால் எவ்வளோ வேறு உங்களுக்கு டைம் யூஸ் பண்ணிட்டு நம்மகிட்ட செலெக்ஷன் பண்ணும் half an hour one hour இல்லைன்னா டூ த்ரீ டேஸ்வே தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நம்ம அந்த டைம் கன்சியூமிங் கன்சியூம் பண்ணலாம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ Sarees பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒன் ஃபார்ட்டி செவன் ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓப்பன் போர்டு போட்டிருக்கோம். சூரத்லவே இந்த ரேட் இன்னைக்கு பாசிபிள் இல்லை வித் ஜிஎஸ்டி. இது வந்து நமக்கு net rate one forty seven. One forty செவனில் நீங்கள் எவ்வளோ வேணால் பீஸ் எடுக்கலாம். செட் டு செட் வரும். நான் ஒரு டிசைனில் நாலு கலர்ஸ் அவைலபிள் இருக்கும். ஏதோ மிக்ஸோட செட் இல்லை. நீங்கள் யோசிக்கிறீங்க ஏதோ லாட் எடுத்திருக்காங்க மிக்ஸாக இருக்குது ஒரே மாதிரி டெய்லி கிடைக்காது, அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. எவ்வளோ பீஸ் வேணும் டெய்லியே இருக்குது நம்மகிட்ட அவைலபிள். அப்படியே செட்டாக இருக்குது. ஒரு டிசைன் செலக்ட் பண்ணுறீங்கன்னா அந்த நாலு கலர்ஸ் வரும். இது சைஸ்வே ஒரு குறை இல்லை. இதில் சைஸ்வே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
என்ன ஃபைவ் அண்ட் ஹாஃப் மீட்டர் இருக்குமா?
அதோட கூட தான் இருக்கும் G. Six plus six plus இது பாருங்க, இது பிளவுஸு.
இருக்கு.
ஆ சிக்ஸ் பிளஸ் ஜி. இது பிளவுஸு வித் பிளவுஸ்.
வித் ப்ளவுஸோட இருக்கு.
அது பிளவுஸு, அது தவிர இது சாரி. சாரி பார்த்து One forty seven தான்.
With blouse one forty seven.
எவ்வளோ பீஸ் வேணா இதில் எடுக்கலாம். நம்மகிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் ரெகுலராக நம்மகிட்டே வாங்குறாங்க. சூரத் போகாம இங்கே தான் வாங்குறாங்க. ஏன்னா அங்கவே இந்த ரேட் அவ்வளோ பீரியடுக்கு கிடைக்காது. இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்கிறது வாய்ப்பே இல்லை. பட் நம்மகிட்ட டெய்லி இதில் ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. அது தவிர மார்பிள் இருக்கு, காட்டன் இருக்கு, அப்புறம் நம்மகிட்ட கிரேப்பே இருக்கு. ஸோ சாரீஸ்ல ஆக்சுவலி எல்லா வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு. வீடியோ ஆல்ரெடி ரொம்ப லாங் ஆச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி காமிக்க முடியாது. பட் நீங்க வீடியோ காலில் தாராளமாக எல்லா ஐட்டம்ஸும் பார்க்கலாம். அது தவிர நம்மகிட்ட நைட்டி ஐட்டம்ஸும் இருக்கு. நைட்டி பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. அதுலேருந்து உங்களுக்கு பிராண்டட் வித் துப்பட்டா நைட்டி எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஃபுல் ஸ்லீவ்ஸ், ஹாஃப் ஸ்லீவ்ஸ் எந்த மாதிரி சொல்றீங்க அந்த மாதிரி வெரைட்டிவே அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ். இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ருபீஸ்.
Wait பண்ணி.
டைட்டானிக் உங்களுக்கு நைன்டி நைன்டி ஃபைவ் அந்த எல்லா ரேஞ்சஸ்ல கிடைச்சிரும். எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்கள்கிட்ட என்ன எவ்வளோ குவான்டிட்டிவே தேவைப்படுதுன்னா அதுவும் அவைலபிள் இருக்கு. வித் துப்பட்டா நைட்டிவே வச்சிருக்கோம். ரஜ்வாடி துணி சொல்றீங்களா, பாந்தினி துணி சொல்றீங்களா, எல்லா துணி நம்மகிட்ட அவைலபிள்வே இருக்கு. வித் ஷால் பார்த்தீங்கன்னா டூ செவன்டி த்ரீ ரேட்ல இருக்கு. அவ்வளோதான் ஜி. ஸோ நைட்டி இருக்கு, அதோட மேட்சிங் மேட்சிங் துப்பட்டாவே இருக்கு. இது ரேட் சொல்றது டபுள் எக்ஸலோட. ஸோ பாக்கெட்வே இருக்கு, இதுல துப்பட்டாவே இருக்கு. ஸோ ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். திருப்பி சேல் வேல்யூவே உங்களுக்கு கூட இருக்கும். நல்லா மார்ஜின்ல சேல் பண்ணலாம்.
இது நைட்டி எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுது?
அதான் எயிட்டி ஃபைவ்லேருந்து ரேட் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எயிட்டி ஃபைவ்லேருந்து.